ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd standard பாடம் 7 என் கற்பனையில் இந்த லெசனோட worksheet தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த worksheet book உங்களுக்கு வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஒவ்வொரு பாடமும் நம்ம படித்து முடித்த உடனே அதுக்கு சம்மந்தமாக வந்து worksheet பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த பாடத்தோட நல்லா வந்து அறிவுத்திறன் வந்து உங்களுக்கு நல்லா வளரும். ஓகேவா? அப்போ நம்ம பார்க்கலாமா? சொற்கள் அறிவோம். சொல்லுங்கள், சொற்கள் அறிவோம். இந்த பாடத்தை தொடர்புடைய சொற்களை வந்து மேம் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை 3 டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். நான் இங்கே வந்து 1 டைம் தான் எழுதுவேன். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், 3 டைம்ஸ் எழுதி பார்க்கணும். அப்போ தான் வந்து அது உங்களுக்கு நல்லா வந்து மனப்பாடம் ஆகும். நேயன் சொல்லுங்கள், நே யா இன் நேயன். நிலா, நீ லா நிலா. வீடு, வீ டு வீடு. மா லை மலை. மலைனா மவுண்டைன். ஓகேவா? ஆறு, இந்த ஆறு வந்து ரிவரை குறிக்குது. ஆறு. வாத்து, வாத்துனா டக்கு. வா இத் து வாத்து. ஊஞ்சல், ஊ இஞ்ச் ஜா இல் ஊஞ்சல். அடுத்து பாருங்க, பூக்கள். பூ இக் கா இல் பூக்கள். பூனை, பூ நை பூனை. அடுத்து பாருங்க, நீலம். நீ லா இம் நீலம்னா ப்ளூ கலர். ஓகேவா? படம் பொருள் கூறுக. படம்னா என்னது சொல்லுங்க பார்க்கலாம். படம்னா சித்திரம். சொல்லுங்க, சி இத் தி ரா இம் சித்திரம். ஓவியம் இதெல்லாம் குறிக்கும். ஓ வி யா இம் ஓவியம். அடுத்து பாருங்க, வீடு, இல்லம். வீடுனா என்னதுமா? இல்லம். அடுத்து பிடித்தது, விரும்பியது. வி ரு இம் பி யா து விரும்பியது. பூனா மலர். மா லா இர் மலர். வண்ணம், நிறம். நீ ரா இம் நிறம். இந்த சைட்லலாம் வந்து நீங்கள் 2 டைம்ஸ் கூட வந்து எழுதி பார்க்கலாம். ஓகேவா? அப்போ தான் வந்து நமக்கு நல்லா அந்த எழுத்துக்களுடைய ஸ்பெல்லிங் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். மேம்க்கு எழுதிட்டு எனக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். ஓகேவா? Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.